ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செமிஃபைனல் நியூஸிலாந்து வாசஸ் சவுத் ஆப்பிரிக்காவோட செமிஃபைனல் முடிவடைஞ்சிருக்கு. ஸோ இதில் முக்கியமாக எக்கச்சக்கமான விஷயங்கள் சுவாரஸ்யமாக நடந்துச்சு. எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா வந்தால் ஈஸியாக இருக்கும் அடிச்சலன்னு நினச்சாங்க. பட் நியூஸிலாந்து அகெயின் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விக்ட்ரியை தட்டி சென்று மறுபடியும் இந்தியா கூட ஃபைனல்ஸில் மோத போகிறாங்க. ஸோ நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய த்ரெட் இந்தியாவுக்கு காத்துட்ருக்கு. ஏன்னா நியூஸிலாந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக வருவாங்க அப்படின்றதுல எந்தவித ஆட்சேபனையுமே இல்லை. முக்கியமாக இந்த ஒரு மேட்சை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ணி ரச்சின் ரவீந்திரா, அதை தொடர்ந்து கேன் வில்லியம்சன் செஞ்சுரி அடித்து டோட்டலாக டாமினேட் பண்ணி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. கிளென் ஃபிலிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபினிஷிங்கில் ஒரு மாசான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டோட்டலாக 362 ரன்கள் அடிச்சிருந்தாங்க நியூஸிலாந்து. அங்கேயே நியூஸிலாந்து தாண்டா விக்ட்ரி அப்படின்னு சொல்லி டோட்டலாக வந்து டிசைட் ஆச்சு. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கன் சைட்லேயுமே ரொம்பவுமே போராடினாங்க, ட்ரை பண்ணாங்க, எப்படியாவது அடித்து வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ட்ரை இருந்துச்சு. பட் அடித்து ஆடியே ஆகணும், அந்த ஒரு மிகப்பெரிய டோட்டலாக ரீச் பண்ணணும்னா அடித்து ஆடணும்னு சொல்லி டிசைட் பண்ணியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்கமான விக்கெட்கள் தொடர்ந்து இழந்துக்கிட்டே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பவுமா ஒரு 50 அடிச்சிருந்தார், வேண்டே ருசன் ஒரு 69 ரன்கள். ஸோ அடுத்தடுத்தா யாருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ணல, அடிச்சாடணும் அடிச்சாடணும்னு விக்கெட் இழந்துகிட்டே போயிருந்தாங்களே தவிர ஒரு ஸ்டெடியான பார்ட்னர்ஷிப் எங்கேயுமே நிற்காததுனால இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு மிகப்பெரிய சேஸை பண்ண முடியலை. பட் இருந்தாலுமே ஒரு ஃபியரை ஒருத்தர் க்ரியேட் பண்ணார் அப்படின்னு சொன்னால் அது வேறு யாரும் இல்லை, டேவிட் மில்லர் த கில்லர் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாக்குங்க. What a play அப்படின்னு நிச்சயமாக பாராட்டி ஆகணும். அன்பிலீவபிள் அப்படின்னு தான் சொல்லணும். மனுஷன் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா ஒரு 200 அடிச்சு இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு விக்ட்ரி எடுத்து கொடுத்துருப்பாரோ அப்படின்ற அளவுக்கு தான் வந்து தோணுச்சு. அந்தளவுக்கு ஒரு அக்ரெசிவான ஒரு ப்ளே கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 9 விக்கெட் போயிருச்சு. போனதுக்கு அப்புறம் கூட மனுஷன் நின்று வெறித்தனமாக சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடித்து ஒரு செஞ்சுரி போட்டிருக்காரு. ஸோ அந்த செஞ்சுரி எல்லாம் ஒரு அன்பிலீவபிளான ஒரு மூமெண்ட் அப்படி தான் சொல்லணும். என்ன தான் ஒரு மேட்ச் லூசிங் சைடில் இருந்தாலும் அவரோட பெஸ்ட்டை அவர் 100% கொடுத்துருக்காருன்றதுக்கு அந்த ஒரு செஞ்சுரி எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் சொல்லணும். Hats off Miller. But end of the day New Zealand சைடில் பர்ஃபெக்டான ஒரு ஸ்கோர் செட் பண்ணிட்டாங்க. அதை ஈஸியாக வந்து டிஃபெண்டும் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட்டான இடத்துல வந்து மேட்சஸ் நடக்குது. ஸோ பாகிஸ்தான் அதுக்கப்புறம் துபாய் அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி நடக்கிறதுனால ஸோ பிச் டிஃப்ரென்ஸ் ரொம்பவுமே ஒரு மிகப்பெரிய ரோல் வந்து க்ரியேட் பண்ணுது. ஸோ ஹை ஸ்கோரிங்காக அங்கே நடந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லோ ஸ்கோரிங் மேட்சஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ 300 கிட்ட போயிட்டாலே பெரிய விஷயம் அப்படின்னு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் ஸோ இதே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நியூசிலாந்து இங்கே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் விக்ட்ரி அவங்களுக்கு தான். பட் இந்தியா அதுக்கு விட மாட்டாங்க. ஸோ மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸ் எல்லாம் வச்சு நிச்சயமாக ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை லாஸ்ட் டைம் செமிஃபைனலில் பண்ண மாதிரி இங்கேயுமே கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நியூசிலாந்து வாசஸ் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனலாக நியூசிலாந்து வந்து வின் பண்ணி ஃபைனல்ஸுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ இந்தியா கூட மோத போகிற நியூசிலாந்து இந்த முறை விக்ட்ரி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை சாம்பியன்ஸ் ட்ராஃபியை இந்தியா மறுபடியும் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.